பெண் தொழில்முனைவோருக்கு குட்நியூஸ். மைக்ரோ கடன்களுக்காக ஐநூறு மில்லியன் ஐப்சி நிதியை பெற்ற HDFC வங்கி. முழு விவரம். நம் நாட்டில் பெண்கள் பலரும் இப்போது எளிதாக சொந்த தொழில் தொடங்குகின்றனர். ஆனால் தொழில் தொடங்க பலருக்கும் கடன் தேவை. பெண்கள் எளிதாக கடன் பெறலாம். எப்படி? HDFC வங்கி பெண்களுக்கு நுண்கடன் வழங்க சர்வதேச நிதி நிறுவனத்திடம் ஐஎஃப்சி ஐநூறு மில்லியன் டாலர் நிதியை பெற்றுள்ளது. பெண்கள் சுய உதவிக் குழுக்கள் எஸ்ஹெச்ஜிஎஸ் மற்றும் கூட்டு பொறுப்பு குழுக்களுக்கு ஜேஎல்ஜிஎஸ் சிறு கடன்களை வழங்க வங்கி இந்த பணத்தை பயன்படுத்துகிறது. இந்த குழுக்கள் பெண்களை பொருளாதார ரீதியில் மேம்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தற்போது வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் இந்தியாவில் பெண்களுக்கு சிறு கடன்களை வழங்குவதில் தீவிரமாக உள்ளன. டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று நிலவரப்படி இந்த நிறுவனங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தேழு மில்லியன் பெண்களுக்கு முப்பத்தொன்று டாலர் அறுபது சென்ட் பில்லியன் மதிப்பிலான கடன்களை வழங்கியுள்ளன. HDFC வங்கி போன்ற பெரிய வங்கிகளின் உதவியால் பெண்கள் எளிதாக கடன் பெறலாம். இதன் மூலம் அவர்கள் சொந்தமாக தொழில் தொடங்க உதவியாக அமையும். இங்கு HDFC வங்கி பங்குகளும் இன்று உயர்வை காண்கின்றன. தற்போது HDFC வங்கி பங்குகள் ஆயிரத்து நானூற்று அறுபத்தைந்து ரூபாய் நாற்பது பைசா உயர்ந்து வர்த்தகம் செய்யப்படுகிறது. காலையிலிருந்தே பங்குகளில் ஏற்றம் காணப்பட்டது. கடந்த ஐந்து நாட்களில் HDFC வங்கியின் பங்குகள் இரண்டு சதவீதத்திற்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. ஆனால் இதற்கு முன் வங்கி பங்குகள் சரிவை கண்டன என்பது குறிப்பிடத்தக்கது.